Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி. இந்த குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் எப்படி இருக்கும் இந்த 12 ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போ வக்ரம் ஆகிறாரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். 9/10/2024, அதாவது புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி புதன்கிழமை 12:25 பகலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெறுறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசம் 22ஆம் தேதி, அதாவது 4/2/2025 கிட்டத்தட்ட 116 நாட்கள் அவர் வக்ரகதியில இருக்கார். அவர் வக்ரகதி அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோச்சார பிரகாரம் கிட்டத்தட்ட ஒரு 25% தான் கோச்சாரமே வேலை செய்யும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு கெட்டது நடக்கும் இந்த 12 ராசிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ சூட்சமமோ இப்படி நடக்கக்கூடிய உள்ளவர்களுக்கு அது வக்ரம் பெறும்போது ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். இல்லைன்னா பாதிப்புக்கு வேலையே இல்லை. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில தனுசு லக்கணத்துல வந்து வக்ரம் பெறுறாரு. ராகு சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில இருக்காரு. குரு பகவான் ரிஷபராசியில வக்ரம் பெறுறாரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில, சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்கு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்கு. இந்த 12 ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசியா தனித்தனியா என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான். அவர் உங்களுக்கு 2ஆம் இடத்துல வக்ரமா இருக்காரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 12க்கும் 3க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் உங்களுக்காக பாக்கியஸ்தானத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல 5ஆம் இடத்துல போய் வக்ரம் அடைகிறார். 5ல போய் வக்ரம் அடையக்கூடிய காலம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, இதை நம்ம விரிவா பார்ப்போம். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு 5 வருஷ காலமா 6 வருஷ காலமா கிட்டத்தட்ட படாத பாடுபட்டு தட்டு தடுமாறி மேல விழுந்து கீழே விழுந்து அவமானப்பட்டு அப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையில சந்திச்சு இன்னைக்கு பாத சனிங்கிற அளவுக்கு வந்துருச்சு.
விரயச்சனி சனியினுடைய தாக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 50% இருக்கும். இதே ஜென்மச்சனி அப்படின்னா சனியினுடைய தாக்கம் 100% அப்படியே இருக்கும். விரயச்சனியும் தாண்டி ஜென்மச்சனியும் தாண்டி பாதசனி அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. பாதசனி 25% வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சனியினுடைய தாக்கம் இருக்கக்கூடிய இடத்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து குரு பகவான் 5 9ஆம் பார்வையா உங்களுடைய இடத்தை பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து இருக்கக்கூடிய கிரகங்களே சுப கிரகம், நல்ல ஆற்றலை தரக்கூடிய கிரகம். அதாவது குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்திரகாரகன் மற்றும் தனக்காரகன் நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட தனக்காரகன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இனிமையான பண்புகள், அனுசரிக்கக்கூடிய ஒரு குணங்கள், நல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு செயல்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடையது. அறிவு, ஞானம், இது எல்லாம் குருவாகப்பட்டவர் செயல்படக்கூடியது. இந்த அறிவு, ஞானம், சாஸ்திர சம்பிரதாயம், இறை நம்பிக்கை, கருவூலம், இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய காரகம் தான். இந்த காரகங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரும் பணம், வங்கியில இருக்கக்கூடிய ஒரு பணங்கள், நல்ல சாரீர புஷ்டி, கனமா ஆளு கனமா இருக்காரு அப்படின்னா அது குருவினுடைய காரகம் அதுல இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் எல்லாமே, அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து உபதேசம் செய்யறது, அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு இருக்கிறது. குருவினுடைய காரகம் என்னன்னா ஜோதிடர்கள், குருமார்கள், ஆசிரியர்கள், நீதிபதிகள், இந்த நிலைமையில இருக்கிறது குருவினுடைய காரகம். அப்ப அவங்க அடுத்தவங்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு வளரக்கூடிய ஒரு தன்மையை கொண்டவர்கள். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உடல் ரீதியா உள்ள ஒரு நன்மைகள், அந்த இது எல்லாமே இந்த கிரகங்களுடைய இந்த 12 ராசிகள், 9 நவ கிரகங்கள், இதனுடைய கதிர்வீச்சுக்கள் நமக்கு முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நமக்கு நன்மையை செய்யும். ஒரு மனிதனுக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாம் நல்ல நேரமே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பிறப்பு முதல் இறப்பு வரை கெட்ட நேரமாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. விதி மதி கதி, விதியில இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன, இடையில நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன, நடக்கக்கூடிய கோச்சாரங்கள் என்ன, இதுதான் தீர்மானிக்கும் அவருடைய வாழ்க்கையை. நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் வந்து நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னா முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில இந்த நல்லது கெட்டது எல்லாம் அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அர்த்தாச பாதசனி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால அவருடைய காரகமாகப்பட்டது உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது அவருடைய வேலை. ஆனா நான் ஒரு சிலருடைய கர்ம வினையை பொறுத்து அவர் எல்லாருக்கும் கெட்ட விஷயமே செய்யறதில்லை, எல்லாருக்கும் நல்ல விஷயமாவும் நடக்கிறதில்லை. ஒரு சிலர் நொந்து நூடல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அவருடைய விலகும் போது என்னென்னத்தை இழந்தமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடுவார்.
சனி பகவான் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. பொதுவாகவே வந்து இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் மனிதரால தடுக்க முடியாது. அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்புல கதிர்வீச்சுக்கள் முழுமையா கிடைக்கக்கூடியது. ஒருவருக்கு கதிர்வீச்சுகள் கிடைக்கல அப்படின்னா நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும். எந்தெந்த தானியங்களை ஒவ்வொரு கிரகத்துக்கும் உள்ள தானியங்கள் இருக்கு, அதை சாப்பிடலாம். கிரகங்களுடைய அனுக்கிரகம் அங்கே கதிர்வீச்சுகள் கிடைக்கக்கூடிய ஸ்தலங்கள் இருக்கு, அதை நம்ம பண்ணிக்கலாம். விருட்சங்கள் இருக்கு, அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதன் மூலியமா ஏதோ ஒரு வகையில நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு மனிதன் தனி மனித ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கு, புதன் நல்லா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு, குரு நல்லா இருக்கு, மொத்தத்துல கிரகத்தினுடைய அமைப்பு ஜாதகமே சூப்பரா இருக்கு அப்படின்னா அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, அவருடைய அந்திம காலம் வரை வாழ்க்கையில் நல்ல வீடு, காரு, பங்களா, நல்ல வாழ்க்கையோடு செல்வ செழிப்போடு வாழ்வார். ஆனால் ஒருவருக்கு வந்து அவருடைய கர்ம வினையை பொறுத்து சரியா இல்லை, கிரகங்களுடைய அமைப்பு சரியில்லை, லக்னமோ லக்னாதிபதியோ கெட்டு போச்சு, அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்க்கையில என்னதே சம்பாதிச்சாலும் எந்த விதமான சகல விதமான நன்மைகளும் இல்லாம தீமைகளை அதிகமா சுமக்க வேண்டியது வரும். சம்பாதிப்பாரு, எல்லாம் பண்ணாலுமே கையில தங்காது, பத்தாத வருமானமா இருக்கும். 100 ரூபா வருமானம் பண்ணி 200 ரூபா செலவு பண்ணுவாரு, கடன்ல போயிடுவாரு. அப்ப அவருடைய சூழ்நிலை கடைசி காலம் அந்திம காலம் வரைக்கும் வாழ்க்கையில எல்லா சகல விதமான தீமைகளையும் சந்திச்சு சாவாரு. வயிறு சம்பந்தமான பிரச்சனை, கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, கேன்சர் நோய் சம்பந்தமான பிரச்சனை, இது எல்லாம் குரு தான். குரு பகவான் இப்ப நகைக்கு சொந்தக்காரரு, பணத்துக்கு சொந்தக்காரரு, பேங்க், இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்படிப்பட்ட குரு பகவான் நோய்க்கு சொந்தக்காரரும் அவர் தான். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு 9 நவக்கிரகத்துல ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான நன்மைகள் உண்டு, தீமைகளும் உண்டு. செவ்வாய் சரியா இல்லை அப்படின்னா ரத்த சம்பந்தமான பிரச்சனை வந்துடும். புதன் சரியா இல்லை அப்படின்னா நரம்பு சம்பந்தமான தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துடும். சூரியன் சரியா இல்லை அப்படின்னா தலையில பிரச்சனை வந்துடும், இதை ஹார்ட்ல பிரச்சனை வந்துடும். அப்படி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி தன்மைகள் உண்டு. சுக்கிரன் சரியா இல்லையா சுக்கிலம் கெட்டு போயிடும், விந்தணுக்கள் கெட்டு போயிடும், அது வளர்ச்சியே இருக்காது, குழந்தைகளே இல்லாம போயிடும். இப்படியெல்லாம் உண்டு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் சரியா இல்லையா முழங்கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும், கால் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும், கால் வந்து பாதிப்புகள் ஏற்படும்.
ராகு கேது சரியா இல்லையா, மழை ஜலம், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இதெல்லாம் பாதிப்புகள் ஏற்படும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி தன்மை உண்டு. ஆனால் இந்த கிரகம் நமக்கு நல்லதை செய்யும், இந்த கிரகம் கெட்டதை செய்யும். குரு வக்ரமாகிறாரு அப்படின்னா குரு வக்ரமாகக்கூடிய காலங்கள் இந்த, அதாவது முன்னோக்கி நகரக்கூடிய கிரகம் பின்னோக்கி நகர்றதை வக்ரம்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனா உண்மையான விஷயங்கள் என்னன்னா, சூரியனை வந்து எல்லா கிரகமுமே மையமா வச்சு சுழலுது. சுத்தும் போது புதன், சுக்கிரன், பூமி, இந்த பூமி வேகமா சுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு சனி பகவான் கடைசியில் இருக்கிறதுனால சுத்தி வர்றதுக்கு சனி பகவான்லாம் 30 வருடங்கள் ஆகுது. அப்ப அதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப பூமி வேகமா சுத்துறதுனால நமக்கு பின்னோக்கி நகர்ற மாதிரி மற்ற கிரகங்கள் தெரியுது. ஆனா அந்த கிரகங்களும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு. நமக்கு தான் அது வந்து இப்போ நம்ம பூமி வேகமா போறதுனால அதை பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கு. அந்த நேரத்துல அந்த கிரகங்களுடைய கதிர்வீச்சுகள் கிடைக்காது. அதுதான் வக்ரம். அப்ப அந்த வக்ரம் வந்து நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமாங்கிறது அவரவருடைய விதி ஜாதகத்தின் அமைவை பொறுத்து. நம்ம சொல்லக்கூடிய பலன் 12 ராசிக்கும் பொதுப்படையான பலன் மட்டுமே. அவரவருடைய ஜனன ஜாதகத்தில் விதி ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருக்கு, அதை எப்படி நல்லதா மாத்திக்கலாம், எப்படி கெட்டதா மாத்திக்கலாம், இந்த அமைப்பை வந்து அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து முதல்ல வந்து பார்வை 5ஆம் பார்வையா உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்க 7ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய இடத்தை 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. குரு பார்த்தால் கோடி நன்மை கண்டிப்பாக நடக்கும். அப்ப இந்த பார்க்கக்கூடிய பாவகம் மூலியமா நமக்கு நல்லது நடக்கும். 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அதாவது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறாரு அப்படின்னா 9 அப்படிங்கிறது அப்பாவினுடைய வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், அப்பாவினுடைய உடல்நிலைகள், அப்பாவிட்ட இருந்து வரக்கூடிய பண வரவு செலவுகள், இது எல்லாம் ஒரு நன்மை நடக்க வாய்ப்பு உண்டு. 5ஆம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால காதல் திருமணங்கள் கைகூடும், பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கும், குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், இது எல்லாம் நல்லது நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு கரு உருவாகும் மெயினா. அடுத்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. 11 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரும் பணங்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இளைய தாரம், அதாவது மறுமணம் முடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உங்களுடைய லக்னாதிபதியோ ராசிநாதனோ நல்லா இருந்தா இந்த காலகட்டத்துல ஒரு வருட காலத்துக்கு அவருடைய பார்வை இருக்கு அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் இவங்கெல்லாம் என்ன நன்மையை செய்வாங்களோ அதே நன்மையை குருவினுடைய பார்வை இருக்கையில ஒரு வருஷத்துல கிடைச்சிடும். வருஷம் பூரா கஷ்டப்பட்டதுக்கான பலன் ஒரு வருஷத்துல கிடைச்சிட்டு போயிடும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் கிடைச்சிடும்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து, நீ செய்யற நல்லது கெட்டதை பொறுத்து அவனுடைய கர்மா அமையும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. உங்களுடைய 9ஆம் இடம், உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்ப்பதினால் குருவாகப்பட்டவர் பார்க்கும் பார்வை மிக சிறப்பானது. ஒரு சிலருக்கு நல்லது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் உண்டு இந்த மகர ராசிக்கு. ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 3 நட்சத்திரங்கள் உண்டு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 9 பாதங்கள் ஒவ்வொரு ராசிக்குமே. இதுல உத்திராட நட்சத்திரங்கிறது 3 பாதங்கள் வருது. 3 உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருக்கார். இந்த மாசம் வக்ரமாகும் போது பாக்கியஸ்தானத்துல சூரியன் இருக்காரு. அப்ப சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் நல்லது செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. 9ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்குது. அது வந்து ஒரு வகையில காரக பாவக நாஸ்தி இருந்தாலும் 9ல சூரியன் அப்பாவுடைய ஸ்தானம், அப்பாவுடைய ஸ்தானத்துல அப்பா இருக்காரு, புதனோட ஆட்சி பலம் பெற்று இருக்காரு. ஒரு வகையில நல்லது செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அப்பா வழியில கிடைக்கக்கூடிய அன்பு, பணம், பதவி, அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் கிடைக்கும். இருக்கிறது கிடைக்கும். அதுக்காக வந்து அப்பாட்ட வந்து எதுவுமே இல்லை அப்படின்னா அவர் என்னதை வச்சு கொடுப்பாரு? அது அவருடைய கர்ம வினை. இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ள அந்த ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மாற்றங்கள் உண்டுன்னு சொல்லலாம். திருவோணம் அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆழ்மன எண்ணத்துக்கு உரியவர். மனசு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அப்பப்ப மனசு மாறும். இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா, ஒரு தொழில் பண்றவர் இன்னொரு தொழில் சேர்த்து பண்ணுவோமா, அவரவருடைய திறமையை பொறுத்து அவருடைய நிலையை பொறுத்து நல்லது கெட்டதை யோசிப்பார். அவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உணவு சம்பந்தமான தொழில்கள் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு வகையில நல்லதை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இது நான் பொதுவான பலன் தான் சொல்றேன். உங்களுடைய ஜாதகத்தை பார்க்காம, விதி ஜாதகத்தை பார்க்காம தொழிலோ ஒரு மனிதன் வந்து அடிமை வேலை தான் செய்யணும்னு விதி இருந்துச்சுன்னா அதை தான் செய்யணும். அது மூலியமா தான் அவருக்கு உயர்வு. தொழில் பண்ணணுங்கிற ஒரு விதி இருந்துச்சுன்னா தொழில் பண்ணலாம், அது மூலியமா தான் அவருக்கு உயர்வு. நீ தொழிலே பண்ணக்கூடாதுன்னு இருக்க ஒரு நீ வந்து தொழில் பண்ற அப்படின்னா 100 ரூபா வருமானம் வரும், 150 ரூபா செலவுல வரும், கடைசியில அகல பாதாளத்துல கொண்டு தள்ளிட்டு போயிடும். வாழ்க்கையில பல விதமான துயரங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ உங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது மெயினா பாருங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியில வரக்கூடிய நிலைமை வந்து உச்சம். செவ்வாய் பகவான் மகர ராசியில இருக்கக்கூடிய நிலை வந்து உச்சம். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% தான் வேலை செய்யும். ஒரு கிரகம் ஆட்சி பலத்துல இருக்கு அப்படின்னா நல்ல நிலையில 100% வேலை செய்யும். அதே கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா 200 மடங்கு பலனை தரும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்லது கெட்டது எல்லாமே அந்த கிரகங்களுடைய அமைப்பு தான் அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சித்தர் பெருமான்கள் நமக்கு இதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா எது எது எப்படி நடக்கும், எந்த கதிர்வீச்சுகள் நல்லது நடக்கும் கெட்டது நடக்குங்கிறத நமக்கு எல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த விஷயத்தை நம்ம 4 பேருக்கு சொல்லும் பொழுது நம்ம ஒரு வழிகாட்டியா ஆயிடுறோம். ஜோதிடர்கள் ஒரு வழிகாட்டிகள். அந்த வழிகாட்டுதலின்படிகள் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எதுவும் கெட்டதா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அவரவருடைய குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்து நல்லது கெட்டதுகள் அமைய வாய்ப்பு உண்டு. செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் கொஞ்சம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.